அண்ணா சொல்லுண்ணே, சீக்கிரம் முடிச்சிடலாண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி அவர்கள் தமிழ் சினிமாவில் வெற்றி என்னும் படத்தில் பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகராக இன்று உருவெடுத்து தளபதி அவர்கள் தளபதி ரசிகர் மன்றமாக ஆரம்பித்து அந்த ரசிகர் மன்றத்தில் தன்னுடைய இயந்து பணியாற்றும் அத்தனை ரசிகர்களும் மக்களுக்கு ஏதாவது நற்பணி செய்தால் மட்டுமே தன்னுடைய ரசிகராக ஆக வேண்டும் என்று கூறி நற்பணி மன்றமாக மாற்றி அதை நற்பணி இயக்கமாக மாற்றி அந்த நற்பணி இயக்கத்தில் பலதரப்பட்ட மக்களுக்கும் உயர்ந்து செயல்பட போது அதை மக்கள் இயக்கமாக 2009 மக்கள் இயக்கமாக செயல்பட்டு கடந்த ஒரு 15 வருடம் 15-18 வருட காலங்களாக தளபதியின் மக்கள் இயக்கம், தளபதியின் மக்கள் சேவையில் முன்னிறுத்தி பலதரப்பட்ட சேவைகளை செய்து வந்த இந்த காலகட்டத்தில் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும், இந்த சேவையை அரசியல் வந்து தளபதி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் மட்டுமல்லாமல் தமிழக மக்களும் உங்களை போன்ற பத்திரிகை நிருபர்களுமே ஆசைப்பட்ட அந்த நேரகட்டத்தில் இன்று தளபதி அவர்கள் அவரது பொற்பாயால் இன்று வந்து தளபதி அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அந்த கட்சிக்கு வந்து அவர் எப்படி திரைப்படத்தில் வெற்றி என்று பிள்ளையார் சொல்லி போட்டவரே அது தமிழகத்திலும் ஒரு வெற்றி தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கழகத்தை இன்று தளபதி அவர்கள் எங்களுக்கு ஆரம்பித்திருக்கிறார். இந்த வெற்றி கழகம் வந்து தமிழகத்தில் தளபதி எப்படி ஒரே ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் இந்தியாவிலே பல நடிகர்கள் கட்சி ஆரம்பித்திருக்கலாம், அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் நடிப்புத்துறையில் உச்ச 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 நட்சத்திரமாக இருக்கின்ற பொழுது கட்சி ஆரம்பித்து வந்த ஒரே ஒரு நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அவர் எப்பொழுது உச்ச நடிகரமாக இருக்கும்போது பல பல லட்சங்களை பல வாய்ப்புகளை வேண்டாம் என்று மக்களுக்காக சேவை செய்ய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி ஆரம்பித்து வந்தார். அதற்கு பிறகு தமிழகத்தில் இந்தியாவிலேயே உச்ச நடிகராக உச்ச நட்சத்திரமாக பல கோடிகளில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கும் தளபதி விஜய் அவர்கள் இன்று அதை எதுவும் தனக்கு வேண்டாம், தளபதி தமிழக மக்களுக்காக ஒரு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து இங்கே வந்திருக்கிறார். இந்த ஒரு நோக்கத்திற்காகவே நாங்கள் மட்டும் தமிழக மக்கள் அனைவரும் அவரிடம் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம். இந்த தளபதி வெற்றி கழகம் என்று தமிழக மக்களுக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கும் தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதற்கு பக்கபலகமாக எங்கள் இயக்க நிர்வாகிகள் மற்றும் அதனை இணைந்து பயன்படுத்தும் தமிழக மக்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு தளபதி அவர்களை தளபதி அவர்கள் வாழ்க, தளபதி மக்கள் இயக்கம். அடுத்து 2026 நோக்கி எங்களது தமிழக வெற்றி கழகம் வெற்றி கழகத்தின் இயக்கம் நடைபெறும். இந்த இன்னும் பல வருகிற காலங்களில் பலதரப்பட்ட வேலைகளை தொடர்ச்சியாக செயல்பட உள்ளோம். இந்த ஒரு தருணத்திற்காக தான் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். இது காலையிலிருந்தே நாங்கள் இன்று வந்து எப்பொழுது இந்த அறிவிப்பு வரும், எப்பொழுது அறிவிப்பு வரும், இங்கே இருக்கும் நண்பர்கள் அனைவருமே ஏன் பலதரப்பட்ட பிரஸ் பத்திரிகை நண்பர்கள் பொதுமக்கள் அனைவரும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தளபதி அவர்கள் அந்த நேரத்தில் நான் சொன்ன ஒரு தான் தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற சொன்ன ஒரே காரணத்திற்காக இன்று அவர் சொன்ன ஒரே ஒரு காரணத்தை வைத்து இன்று அனைவரும் ஒரே தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பெயரை உச்சரித்துள்ளோம். இந்த தமிழக வெற்றி கழகம் வரும் காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி போட்டு வெற்றி நடை போட்டு தமிழக மக்களையும் தமிழகத்தையும் வெற்றி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார் தளபதி என்று சொல்லி எந்த சந்தேகம் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு, தளபதி தளபதி தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். மீண்டும் ஒருமுறை தளபதியின் தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தை அடுத்த ஒரு கட்டத்திற்கு எடுத்து செல்லும் என்று உங்களால் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.
இன்னைக்கு கட்சி பெயர்
2026 தமிழக வெற்றி கழகம் கையில், 2026 தளபதியின் கையில். தமிழக வெற்றி கழகம் TVK, தளபதி vijay கட்சி TVK, தளபதி வெற்றி கழகம் TVK, தளபதி vijay கட்சி TVK, TVK வெற்றி கட்சி என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு என்ன நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கீங்க? கட்சி பெயர் அறிவிச்சிருக்காங்க.
இன்னைக்கு வந்து கட்சி பேர் அறிவிச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து ஏன்னா பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு தளபதி. நீங்கள் வந்து அமைதியான முறையில் எப்பயும் நாங்கள் மக்கள் இயக்கத்தை வந்து நாங்கள் எப்பயும் போல் ஒரு அமைதியான முறை நடத்திக்கிட்டு இருப்போம். நார்மலாக வெடி வெடிச்சு ஸ்வீட் கொடுக்கறத நிறுத்திக்குவாங்க. இப்போ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ டிரைவருக்கு வந்து அவங்க யூனிஃபார்ம், இந்த பூ விற்கிறவங்களுக்கு, இந்த ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு இலவச சேலைகள், ஒரு விலையில்லா சேலைகளை கொடுத்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதே நாங்கள் எப்போவுமே எங்கள் தளபதி சொல்கிறத வந்து எந்த ஒரு காரியம் எங்களுடைய பிறந்தநாளாக இருந்தால் கூட நீங்கள் கேக்கு வெட்டி சால்வை போட்டு அனாவசிய செலவுகளை பண்ணாதீங்க, அந்த காசுக்கு போய் ஏதாவது மக்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு இருக்காரு. இது வந்து நாங்கள் நற்பணி இயக்கமாக இருக்கும்போது சரி, மக்கள் இயக்கமாக இதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தோம். இப்போ கட்சியை ஆரம்பிச்சு இந்த பணியை நாங்கள் தொய்வு இல்லாமல் செயல்படுவோம். இது அதுக்கப்புறம் வந்து மக்கள் என்ன முடிவு இருக்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்படுவோம்.
உறுப்பினர் சேர்க்கை சம்பந்தமா என்ன மாதிரியான இதெல்லாம் கொண்டு போக போறீங்க?
உறுப்பினர் சேர்க்கையை வந்து இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்கள் இயக்கத்தினால் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். இனிமேல் தளபதி வெற்றி கழகங்கிறதுல நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தளபதி சில நாட்களில் வந்து வரும்போதே ஏகப்பட்ட எங்களுக்கு ஃபோன் கால். நாங்கள் வந்து பெண்கள்லாம் நிறையா பேசுகிறாங்க. நாங்கள் வந்து கட்சியில் சேர்ந்துக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணணும் எது பண்ணு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான வழிமுறைகள்லாம் அரைப்பாங்க. இனிமேல் யார் வந்தாலும் தளபதியால் பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு போய் அவர்களுடைய ஒப்புதலோடு அனைத்துமே அனைவரையும் அரவணைத்து உறுதுணையாக இருந்து பயணத்தை மேற்கொள்வோம்.
வருகின்ற குறுகிய காலத்தில் எங்களுடைய தளபதியின் அறிவிப்பின் பேரில் மாவட்டத்தோறும் மாநாடுகள் அறிவிக்கப்படும், கட்சி கொடி அறிவிக்கப்படும், கட்சி சின்ன அறிவிக்கப்படும். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். வெகு விரைவில் எங்களுடைய தளபதி இதெல்லாம் அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து தளபதி வந்து கட்சி பெயரை பதிவு பண்ணியிருக்காங்க. பெயரை பதிவு பண்ணி தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்காங்க, அதை பண்ணியிருக்கோம். இதுக்கு வர காலகட்டங்களில் தளபதி அவர் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பார். அதை வந்து உங்களுக்கு எல்லாருமே இனிமேல் எல்லாம் இது வந்து செய்யணுன்றக்காக பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கேன். இனிமேல் பத்திரிகை நண்பர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த எல்லாமே செய்வோம். இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஓகே.